ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஜான் ஜெபராஜ் அவர் வந்து வெளியே வந்தார். அப்படிதானே? நான் என் சேனல்ல போட்டிருந்தேன், ஜான் ஜெபராஜ் வெளியே வந்தாரு, அழகா ஜான் ஜெபராஜை காமிச்சிருந்தேன். ஓகே, இவ்வளவுதான். இந்த வீடியோ எனக்கு எப்படி கிடைச்சிச்சுன்னா, ஜான் ஜெபராஜ் ஃப்ரெண்டு சாம் அபிஷேக் அவர் வந்து இன்ஸ்டால ஜான் ஜெபராஜ் வெளியே வந்தோன்னா வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருந்தார். ஓ, அவர் போட்ட வீடியோன்னொன்னே, ஓ ஜான் ஜெபராஜ் வெளியே வந்தோன்னே இவ்வளோ அழகா எல்லாம் கிளீனா ஷேவ் பண்ணி வந்து போட்டார் போல அப்படின்னு நினச்சி நான் அதை போட்டுட்டேன். இவ்வளோதாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? ஜான் ஜெபராஜ் அழகா தான் காமிச்சிருக்கேன். ஜான் ஜெபராஜ் நான் அதுல எது தவறாகவும் சொல்லலை. ம் ஆனா ஜான் ஜெபராஜ் மூலம் பல நன்மைகள் அடைந்த சாமி தங்கையா என்ன பண்ணாரு ஜான் ஜெபராஜ? பாருங்க எவ்வளவு அலங்கோலமா காமிச்சிருக்காரு. ஆஹ் இத மாதிரி கேவலமா என்ன கூட காட்ட முடியாது. இப்படி எவ்வளோ ஒரு இது. ம் நான் தான் ஜான் ஜெபராஜை காப்பாத்தினேன் அப்படின்னு இவ்வளோ இதா போடணுமா? ம் இது எதுக்கு இப்படி போட்டாருங்கிறதே தெரியல. எல்லாம் ஜான் ஜெபராஜே போட சொன்னாரா அப்படிங்கிறதும் தெரியல. ஏன்னா ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணுவோம் மக்கள் மத்தியில அப்படின்னு கூட நினைச்சிருக்கலாம். சரி, அதை விட்டுருவோம். இவ்வளவுதான் இந்த மேட்டர். ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவா நிறைய பேர் வீடியோ போடுறாங்க. அவங்கெல்லாம் எப்படி சொல்றாங்க, போலீஸ் தவறா கேஸ் போட்டுட்டு, போலீஸ் தவறா எஃப்ஐஆர் போட்டுட்டுன்னு தமிழக காவல்துறையை கலங்கடிக்கும் விதமாக வீடியோ போடுறாங்க. அது வந்து முற்றிலும் தவறானது என்னை பொறுத்தவரை. அதுல ஒருத்தர் யூடியூப்ல சொல்றாரு, ஏப்ரல் ஒன்பதாம் தேதி ஜான் ஜெபராஜ் கேஸ் வந்துச்சான் கோர்ட்ல, அது டிஸ்மிஸ் ஆயிட்டான். ஜான் ஜெபராஜ் கைதான வழக்கு இன்னும் விசாரணையில தான் இருக்கு. இன்னும் சார்ஜ் ஷீட்டே போடல. சார்ஜ் ஷீட் போட்ட பிறகுதான் அது கோர்ட்டுக்கே வரும். அது அவங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. சட்டம் தெரியலன்னா கேட்டுட்டு போடுங்க. கேஸ் டிஸ்மிஸ் ஆயிட்டான் John Jebaraj case. John Jebaraj case dismiss ஆயிட்டா எதுக்கு அக்யூஸ் நம்பர் டூ ஹாரிஸ் உள்ள இருக்காரு? ஜான் ஜெபராஜுக்கு எதுக்கு பெயிலு? டிஸ்மிஸ் ஆயிட்டுனா பெயிலே தேவையில்லையே, அவர் அப்பவே வெளியே வந்துடலாமே, அரசே இருக்க வேண்டாமே டிஸ்மிஸ் ஆயிருந்தா. இப்படி மக்களை குழப்புறாங்க. ஏற்கனவே கேஸு கோர்ட்டு இதெல்லாம் யாருக்கும் புரியாது, ஏன்னா கொஞ்சம் நுணுக்கமா இருக்கும். சட்டம் தெரிந்தவர்களே சில விஷயத்துல தவறா சொல்றாங்க. ம் அந்த விஷயத்த வச்சுக்கிட்டு மக்களை குழப்பி தள்ளுறாங்க. ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜான் ஜெபராஜ் முப்பத்தி நாலு நாள் ஜெயில இருந்திருக்காரு. இந்த முப்பத்தி நாலு நாள் ஜெயில இருந்தது அவருக்கு பெரிய தண்டனை. இனி அவர் மனம் திரும்பி அவர்கள் மனைவி மற்றும் குழந்தையோடு சேர்ந்து வாழணும், இதுதான் சரி. அதை விட்டுட்டு தவறான பாதையை தேர்ந்தெடுக்க கூடாது. ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவா யூடியூப்ல வீடியோ போடுற கிறிஸ்தவ நண்பர்களுக்கு ஒரு கேள்வி.
மனைவியை தள்ளி விடுவது சரியா? மனைவியை தள்ளி விடுகிறவன் ஒரு விபச்சாரக்காரன் என்பது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இயேசு கிறிஸ்து வேதாகமத்தில் சொல்லி இருக்கிறாரா சொல்லலையா? மனைவியை தள்ளி விட்டு வேணா ஜான் ஜெபராஜ் தனிமையில இருக்கலாம். அதை விட்டு விட்டு இன்னொரு பெண் கூட இருப்பது விபச்சாரக்காரன் என்று வேதாகமத்தில் அழைக்கப்படுகிறது. ஜான் ஜெபராஜ் அவர்கள் குடும்பத்தோடு இணைவதே அவருக்கு நலமாக இருக்கும். அப்படி இணைந்தால்தான் அவர் வெளியே தலை காட்ட முடியும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எல்லாத்துக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கங்க. இன்னொரு கதை சொல்ல மறந்துட்டேன், ஐயோ பேக் வந்துடும். நேத்து போட்ட வீடியோ பிரைவேட்ல போட்டுட்டேன்ல. நேத்து ஒருத்தர் ஆர்வ கோளாறுல ஒரு வாரமா நம்ம சேனல்ல கமெண்ட் போட்டுட்டு இருந்தாரு. அபிஷேக் ரெயின்ஹார்டா, ரெயின்ஹார்ட் அபிஷேக், ரெயின்ஹார்ட் அபிஷேக் நினைக்கிறேன், நாகர்கோயில் அபிஷேக் ரெயின்ஹார்டா, ரெயின்ஹார்ட் அபிஷேக் சம்திங். ஆ அவர் நம்ம சேனல்ல உன்னை பிளாக் பண்ணிடுவேன், நீ முடிஞ்சா டேய் அப்படின்னு கமெண்ட் போட்டுட்டு இருந்தாரு. அதுக்கு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அப்புறம் அவங்க தரப்புல இருந்து அவர் மன்னிப்பு கேட்டாரு அப்படின்னு அவங்க பாஸ்டர் நம்ம தரப்புல பேசினதால அந்த வீடியோ நான் பிரைவேட்ல போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணிக்கிடுவோம். முக்கியமா அந்த பாதிக்கப்பட்ட இரண்டு பெண்களுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க. Okay, bye.